வணக்கம், உங்கள் வேலாயுதம் S V clinic acupuncture physio herbal. உணவே மருந்து, மருந்தில்லா மருத்துவம். வெரிகோஸ் வெயின் ஒருவருக்கு வந்துவிட்டால் அந்த நோயை முழுமையாக குணமாக்க வேண்டுமென்றால் ஒன்று பிசியோ செய்ய வேண்டும் அல்லது ஆப்ரேஷன் செய்ய வேண்டும். மருந்தின் மூலம் அந்த நோயை முழுமையாக குணமாக்க முடியாது. அப்பேற்பட்ட வெரிகோஸ் வெயின் நோயை நாங்கள் பிசியோ மூலம் முழுமையாக மருந்து இல்லாமல் குணமாக்குகிறோம். அதே போன்று முதுகு வலி, முதுகு தண்டு வலி, இடுப்பு வலி, காலில் ஏற்படக்கூடிய மதமதப்பு, பாத எரிச்சல் இது போன்றவைகளையும் நாங்கள் குணமாக்குகிறோம் மருந்தில்லாமல். வாத நோய் எண்பத்தி நாலு விதமான வாத நோய்களையும் நாங்கள் சரி செய்கிறோம். கிளினிக்கு வர முடியாதவர்கள் எங்கள் தொலைபேசி எண்ணை பயன்படுத்தி எங்களை அணுகினால் நாங்கள் வீட்டிற்கே வந்து வைத்தியம் பார்க்கிறோம். மருந்தில்லா மருத்துவம் மற்றும் உணவே மருந்து. அனைவரும் நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்பது மட்டுமே எங்களுடைய நோக்கம். நன்றி, வணக்கம்.